கன்னியா ராசி கன்னியா லக்ன அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்க அஸ்ட்ரோ புவனேஸ்வரி பேசுறேன். இந்த kanni rasi kanni லக்னத்திற்கு இந்த மார்ச் மாத பலன்கள், கிரக சேர்க்கைகள், கிரக அடைவுகள் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு, இதனால வாழ்வியல் முன்னேற்றம் எப்படி ஏற்பட போகுது, இந்த ராசியை பொறுத்தவரையும் இன்னைக்கு ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் என்ன, குண நலன்கள் என்ன, நிச்சயமாக பார்க்கலாம். முதல்ல ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, எல்லா விஷயத்துக்குமே பிறந்த கால ஜாதகம் மட்டுமே தான் ஒரு சொல்யூஷனை கொடுக்கும் அப்படின்னு. ஸோ தனிப்பட்ட ஜாதகம் மட்டுமே தான் நூறு சதவீதம் பிரதிபலிக்கும். நம்ம சொல்லக்கூடிய இப்போ அனைத்து கோச்சார பலன்களும் உங்களுக்கு பிறந்த கால ஜாதகத்தில் அந்த இடத்துல எந்த கிரகமும் இல்லாத பட்சத்தில் இருபது டு முப்பது சதவீதம் மட்டுமே பொருந்துமோ தவிர்த்து பிறந்த கால ஜாதகம் மட்டுமே தான் நூறு சதவீதம் பிரதிபலிக்கும் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. கன்னி ராசி மற்றும் கன்னி லக்னத்தை பொறுத்தவரையும் ராசிக்கு ஏழுல சனீஸ்வர பகவான் திக்பலம் பிளஸ் கண்ட சனின்னு சொல்லக்கூடிய ஏழாம் இடத்துல இருக்காரு. ராசிக்கு ஆறுல பலம் பெற்ற சூரியன், சுக்கிரன், புதன் மற்றும் ராகுவோட இணைஞ்சு சூரியன் இருக்காரு. ராசிக்கு பத்தாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான், ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல கேது பகவான். இதுதான் மார்ச் மாதம் முழுவதுமே இருக்கக்கூடிய கிரக அடைவுகள். இன்னைக்கு கன்னி ராசி என்ன மாதிரியான சூழ்நிலையில இருக்கு? உழைப்புக்கு பெயர் போன ராசி கன்னிக்கு பொறுத்தவரையும் மிதுனம் கன்னி ரெண்டு வீடு புதனுடைய வீடா இருந்தாலும் கன்னியில தான் ஒரு மூலத்திரிகோணம் பலம் பெறார். அப்ப மிதுனத்தை விட கன்னி அதிகமாக சம்பாத்தியம் பண்றதுக்கும் சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கும் ரொம்ப அறிவு அதிகமாக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனா அந்த அறிவு இவங்களுக்கு பயன்பட்டுச்சா? இல்லவே இல்லை. உழைப்புக்கு பெயர் போன ராசி இன்னைக்கு எந்த வேலையும் கிடைக்காம தொடர்ந்து போராடிட்டு இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகளை கொடுக்குது. ரொம்பவே சாஃப்டான காமான பர்சனாலிட்டிஸ், எல்லார விடவும் வாழ்க்கையில முன்னாடி ஓடணும், முன்னாடி நிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் எந்த ராசிக்கு அதிகமா இருக்கும் அப்படின்னு தெரியுங்கன்னா கன்னிக்கு தான் அதிகமா இருக்கும். நிறைய சேமிப்புகள் சொத்தாக மாறக்கூடிய காலம் இருந்தாலுமே எந்த ஒரு வளர்ச்சிகளும் இல்லாமல் தன்னுடைய சொந்த வீட்டிலேயே ஒரு எதிரியை போல வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இன்னைக்கு இந்த கன்னியா ராசி ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய கஷ்டங்கள், நிறைய காயங்கள். மற்றவங்க இவங்களை இன்னைக்கு அனுசரிச்சு ஒரு ஆதரவு கொடுத்தா சரியாயிரும், கஷ்டப்படாதீங்க, அடுத்தது முன்னுக்கு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆதரவு கொடுத்தா இன்னைக்கு இவங்க மறுபடியும் குதிரை மாதிரி எந்திரிச்சு ஓட ஆரம்பிப்பாங்க. ஆனா அந்த ஆதரவு ஸ்தானம் அப்படிங்கிறது இந்த ராசியை பொறுத்தவரையும் ரொம்பவே பாதிப்படைஞ்சிருக்கு. ராசிக்கு பன்னெண்டுல கேது, திடீர்னு ஸ்பிரிச்சுவலா மாறக்கூடிய எண்ணங்கள், அட போங்கடா நம்ம நீ பண்ணி என்ன பண்ண போகுது அப்படிங்கிற மாதிரி ஏஜ் ஃபேக்டரை காரணம் காட்டி கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு நாற்பதெல்லாம் இன்னைக்கு ரொம்ப சலிச்சு இந்த கன்னியா ராசியை பொறுத்தவரை ரொம்ப சலிச்சு பேசக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இன்னைக்கு இருக்காங்க. கன்னி ராசியை பொறுத்தவரை என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு தடவை மோட்டிவேட் பண்ணிட்டா போதும், காலத்துக்கும் அவங்க உறுதுணையா ரொம்ப நண்பர்கள் மாதிரி நம்ம கூட எப்பவுமே இருப்பாங்க, டிராவல் பண்ணுவாங்க. கன்னியை பொறுத்த வரையுமே அது ரொம்ப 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 பாசிட்டிவ். ஆனா இன்னைக்கு நல்லது பண்றவங்களுக்கு செல்லப்பிள்ளையான சனீஸ்வர பகவான் இந்த ராசியை பொறுத்தவரையும் ராசியை ஏழாம் பார்வையாக சமசப்தமா பார்வையாக பார்த்து நிறைய மனக்குறைகளை இவங்களுக்கு இருக்குது. நான் இத்தனை நாளா உங்களுக்கு எதுவுமே பெரிய யோசிக்காம அப்படியே வாழ்ந்துட்டு இருந்திருப்பீங்க. இனி வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சனீஸ்வர பகவான் பாக்குறதுனால இவங்களுக்கு கிடைச்சது நமக்கு ஏன் கிடைக்கல, இவங்க வாழ்க்கையில முன்னேறிட்டு இருக்காங்க, நம்ம ஏன் இல்லை அப்படிங்கிற மாதிரி கம்பேரிசன் நிறைய கொண்டு வந்து அதன் மூலியமாக திருமண வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் இந்த கன்னி ராசியை பொறுத்தவரை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஒரு ஜாதகத்தை பார்க்கப்போ சொல்லியிருந்தோம், உங்களுக்கு குழந்தைகளாலையும் பிரச்சனைகள், கிட்டத்தட்ட மனைவினாலையும் பிரச்சனைகள் அப்படிங்கிறது கிளியரா இந்த ஜாதகம் இண்டிகேட் பண்ணுதுங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்டோம். அவருக்கு தசை புத்தி காம்பினேஷன்லாம் ரொம்பவே நெகட்டிவா இருந்தது. இத்தனை நாளா வந்து பாத்தீங்கன்னா மேடம் என்னுடைய பொண்ணு ரொம்பவே கவனமாக பார்த்து நான் வளர்த்திட்டு இருந்தேன். இன்னைக்கு அந்த பொண்ணு என்னை வேற வேண்டாம், அப்பா அம்மா வேண்டாம்னு சொல்லிட்டு திருமண வாழ்க்கையை உதறி தள்ளிட்டு போற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் அந்த பொண்ணு கொண்டு வந்து விட்டுருச்சு. இதனால சுத்தி இருக்கவங்க யாருமே இந்த இவர்கிட்ட பேசாம இருக்கிறாங்க. இன்னைக்கு ஏதாவது சொல்யூஷன் சொல்லுங்க, இதுக்கு எப்போ இந்த மாதிரி, ஏன் இந்த பொண்ணு இந்த மாதிரி பண்ணுச்சு அப்படிங்கிற மாதிரி அப்பா ஜாதகத்தை கொடுத்து கேட்டார். ஆனா அந்த ஜாதகத்தை பொறுத்தவரை அப்பாக்கே அந்த மாதிரி குழந்தை ஸ்தானம் வந்து பாத்தீங்கன்னா கிளியரா இண்டிகேட் பண்ணுச்சு. குழந்தைனால ஒரு விஷயங்கள் நெகட்டிவ் அப்படிங்கிறது நம்ம சொன்னோம். அதனால என்னன்னா திருமண வாழ்க்கையிலே அவர் பெரிய அளவுக்கு கஷ்டப்பட்டு அந்த திருமண வாழ்க்கை இந்த குழந்தை இந்த மாதிரி பண்ணிடுச்சுன்னு மனைவி பிரிஞ்சு போறத கண்கூடித்தனமாக அவர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே நாட்கள் ஆச்சு, ரெண்டு மூணு மாசம் ஆச்சு கிட்டத்தட்ட பிரிஞ்சு போய். இன்னைக்கு என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலையை நம்ம கிட்ட கேட்கறதுக்கு வந்தார். இந்த காலங்கள்லாம் பிடிக்கும், இதெல்லாம் இப்பதான் சரியாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம கிளியரா சொன்னதுக்கு அப்புறம் தான் அவர் சற்றே வந்து சரி அப்படின்னு கேட்டுட்டு போனோம். அது வரையும் அவர் வந்து நம்ம சொல்ற வரையும் அவர் புலம்பிக்கிட்டே இருந்தார். அப்ப ராசியை ஏழாம் பார்வையாக சனி பாக்குறது, ஏன் இப்படி நான் இருக்கேன், நான் வந்து ரொம்பவே வந்து எல்லாருக்கும் நல்லவனா இருக்கேன், எனக்கு ஏன் இந்த மாதிரி நடந்தது, இது ஏன் இந்த மாதிரி நடந்தது அப்படிங்கிற மாதிரி பல விஷயம் நம்மளை கேட்டால் நம்ம கேட்காமையே கிளியர் கட்டாக சொன்னோம். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பாதிப்பு அடைஞ்சிருக்குது. நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்க மனசுல ஆயிரம் கேள்விகள் வச்சிருக்கீங்க, அதுல எல்லாமே இதுல முன்னிறுத்தி இந்த கேள்விகள் தான் அப்படிங்கிற மாதிரி நம்ம தெளிவா சொன்னோம். அப்புறம் அதுக்கு வந்து அவர் கொஞ்சம் காம்ப்ரமைஸ் ஆகி அதுக்கப்புறம் தான் நம்ம கிட்ட நல்லா பேச ஆரம்பிச்சாரு. கிட்டத்தட்ட நம்ம பேசக்கூடிய அனைத்து விஷயங்களுமே அவருக்கு கடுமையான பாதிப்பு. நம்ம இன்னைக்கு இன்னைக்கு கோச்சாரத்துல நம்ம நல்லா சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனா அவருடைய பிறந்த கால ஜாதகத்துல பாத்தீங்கன்னா மனைவி ஸ்தானம் வீக்கா இருந்தது, குழந்தை ஸ்தானம் வீக்கா இருந்து, நடக்கக்கூடிய தசாபுத்தி ஆப்போசிட்டா இருந்து அவர் ஏதோ ஒரு வழியில பெரிய பிரச்சனையில மாட்ட போறாரு அப்படிங்கறத கிளியராக அந்த அன்னைக்கு இருக்கக்கூடிய நம்ம பார்க்கக்கூடிய டிரான்சிட் அப்படிங்கிறது நிச்சயமாக வெளிக்காட்டுச்சு. ஸோ நம்ம அவர்கிட்ட சொன்னோம், இந்த டைம் தான் எடுக்கும், இது எல்லாமே சரியாகிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னோம். அவரும் அதுக்கப்புறம் சரி அப்படின்னு கேட்டாரு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லா பிரச்சனையிலும் கிட்டத்தட்ட கொஞ்சம் கொஞ்சம் சால்வ் ஆயிருச்சு.
மனைவி திரும்பி வந்து வாழ ஆரம்பிச்சுட்டாங்க. இனி எப்படி இருக்கும் மேடம் அப்படின்னு மறுபடியும் ஒரு கன்சல்டேஷன் பண்ணினாரு. இனி இந்த மாதிரி எந்த பிரச்சனைகளும் வராது, ஸோ சுமூகமாக நீங்கள் திருமண வாழ்க்கையை கொண்டு போகலாம்னா அந்த டைம் வரை அவருக்கு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பொறுமை. கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாத காலம் மனசு பிச்சு பிச்சு பிடிச்ச மாதிரி ஆயிட்டார் அந்த மனுஷன். ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டத்துலேயும் சோகத்துலேயும் இருந்தவருக்கு நம்ம ஆறுதல் சொல்லி இந்த டெம்பிள் எல்லாம் போயிட்டு வாங்க, சரியாயிரும், இந்த வழிபாடு எல்லாம் பண்ணுங்க, இந்த பிரார்த்தனை எல்லாம் பண்ணுங்க, இந்த மாதிரி பிரார்த்தனை வச்சுக்கோங்க, இந்த டைம் வரையும் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி டைம் முடிஞ்சோடனையும் மனைவி கூட சேர்ந்து ஒன்று சேர்ந்துட்டார். இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே ஆல்மோஸ்ட் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் சால்வ் பண்ணிட்டாரு. ஸோ ஒரு பிறந்த கால ஜாதகம் தான். அந்த எந்த விஷயம், காதலாக இருக்கட்டும், திருமணமாக இருக்கட்டும், குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயங்களா இருக்கட்டும், ஃபினான்ஷியல் லெவலாக இருக்கட்டும், அடுத்தது தொழிலாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே எந்தெந்த விஷயங்கள் எந்தெந்த காலங்கள்லாம் நடக்கிறதுக்கு காத்துட்டு இருக்கு, எதெல்லாம் நடந்திருக்கு, எதெல்லாம் நடக்க போகுது, இனிமேல் என்ன மாதிரியான பலன்கள் நமக்கு கிடைக்க போகுது, நிச்சயமா அதெல்லாம் பார்க்கறதுக்கு பிறந்த கால ஜாதகம் தான். நம்ம முன்ன சொன்ன மாதிரி ஒரு கிளியர் ஃபோட்டோகிராஃபியாக ஒரு பதில் சொல்றதுக்கு ஒரு கண்ணாடி மாதிரி கடமைப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. நம்ம இப்ப சொல்லக்கூடியது அனைத்துமே இந்த கோச்சாரம் தான். அந்த கோச்சாரத்துல நிறைய கிரகம் ஆறாம் இடத்துல இப்ப வேலை சார்ந்து கடுமையான பிரச்சனைகள், மன சுமைகளோட நான் ஒரு ஒரு நாளும் வேலைக்கு போயிட்டு இருக்கிறேன், உஷாரா பழச்சுக்கோங்கன்னு பல பேர் சொன்னாங்க. இருந்தாலும் நான் கேட்கவே இல்லை, அசால்ட்டா இருந்துட்டேன். இன்னைக்கு ஒரு சின்ன வேலைக்கு மறுபடியும் இருபது வருஷத்துக்கு முன்னாடி அதே சம்பளத்துக்கு போற மாதிரி எல்லாரும் தன்னுடைய ஸ்கில்ஸ் அப்கிரேட் பண்ணி அடுத்தடுத்து அடுத்தடுத்து போயிட்டு இருக்காங்க. நான் இன்னுமே அந்த கம்மி சம்பளத்துக்கு நான் போற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்கு. ஏன், எதனால இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல பாதிப்பு வராது. நிறைய இன்டர்வியூ போறேன், பக்கம் வரையும் போறேன், ஃபெயிலியர் ஆயிருது அப்படின்னு சொல்றவங்களுக்கு, வேலை சார்ந்த கடுமையான பிரச்சனைகள் இருக்கவங்களுக்கு இதெல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல மாறப்போகுது. என்னதான் சனீஸ்வர பகவான் கண்ட சனியா இருந்தாலும் இங்க திக்பலமா இருக்கிறனால அவர் திருமணம் சார்ந்த விஷயத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே கண்டிப்பாக விலகி வைப்பாரு. கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமாக திருமண வாழ்க்கை எல்லாமே ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன், அது எல்லாமே சரியாயிருமா, கிட்டத்தட்ட எண்டு மேரேஜோடைய எண்டோட விளிம்புல இருக்கேன், இது எல்லாமே மாறுமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நிச்சயமாக இந்த டிரான்சிட் அப்படிங்கிறது மாறக்கூடிய ஒரு காலமாக கண்டிப்பாக இருக்கும். அதே போல குழந்தைகள்னால எங்களுக்கு கவலைகள், குழந்தைகள்னால எங்களுக்கு மன உளைச்சல், எங்களுக்கு குழந்தை பேர் இல்லாம நாங்க ரொம்ப கஷ்டப்படுறோம், கிட்டத்தட்ட நிறைய ஹாஸ்பிட்டல் பார்த்துட்டோம், இருந்தாலும் குழந்தைக்கு வந்து ஒரு நேரம் கிடைக்கவே மாட்டேங்குது, போகாத கோயிலே இல்லை, வேண்டாத தெய்வமே இல்லை, ஒரு குழந்தை செல்வம் கிடைச்சா போதும் அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலைகள்ல இருக்கிறோம், இதுக்காக எங்கேயுமே ஃபங்க்ஷன் போகாம இருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல குழந்தை பேர் கிடைக்க போகுது. கிட்டத்தட்ட இந்த வீதிக்கு வந்தாவே, இந்த இடத்துக்கு வந்தாவே இந்த பொண்ணு இருக்குது, முப்பது வயதாச்சு, இருபத்தொன்பது வயசாச்சு, ஏன்னு தெரில, என்னன்னு தெரில, கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகி கடைசியில வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமாக அவங்க வேண்டான்னு சொல்லிட்டு போனாங்க, இல்லை ஃபிக்ஸ் ஆன வரன் திரும்பி வருமா, இந்த மாதிரி நிறைய பேசி பேசி நின்ன வரன்கள் அனைத்துமே இந்த நேரம் ஓகே ஆகிறதுக்கு அதிகபட்சமாக வாய்ப்பு இருக்கு. அதே போல அரசியல் சார்ந்த, அரசாங்க சார்ந்த பதவிகள், அதனால நிறைய போட்டிகள், அதுல எல்லாத்துலயும் நான் ஜெயிச்சு நான் ஒரு ஏர்னிங்ஸ் பண்ணுவேன்னா அதுல வருமானத்தை ஏற்றக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குமா? எஸ், நிச்சயமாக இருக்கு. அதே போல வீடு வாங்குறதுக்கும் இந்த நேரம் பாருங்க, அவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் வீட்டு ஸ்தானாதிபதி வீட்டு ஸ்தானத்தை பாக்குறப்ப சொத்து வாங்கணும். கன்னியை பொறுத்தவரையும் சுத்தி இருக்கிறவங்க மத்தியில எல்லா இடத்துலையும் பிரச்சனை வரும். எவ்வளவு நல்லவங்களா இருந்தாலுமே அவ்வளோ தூரம் பிரச்சனைகள் நிச்சயமாக கொண்டு வந்துவிடும். பத்து வருஷம் நீங்க பழகுனீங்கனாலும் பதினொன்றாவது வருஷம் நீங்க யாரு அப்படிங்கிற மாதிரி கேட்டு சுற்றி இருக்கிறவங்க மத்தியில சண்டைகள் வராமையே இருக்கவே இருக்காது. அந்த அளவுக்கு வந்து கன்னியை பொறுத்தவரையும் இந்த சுற்றி சுற்று வட்டாரத்துல எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா தனக்குன்னு ஒரு விஷயம் இல்லாத போது, தன்னுடைய சொந்த வீடுன்னு இல்லாத போது கடுமையான மனசுமைகளும் பிரச்சனைகளும் நிச்சயமா இந்த கன்னிராசி பொறுத்தவரை ஃபேஸ் பண்ணுது. அது எல்லாத்துக்குமே இனி வரக்கூடிய காலமாக மாற்றத்தின் காலமாக நிச்சயமா இந்த இடம் சார்ந்து வீடு சார்ந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்க அனைவருக்குமே இது ஒரு யோகத்தை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு. உடல் ஆரோக்கியத்துல கன்னியை பொறுத்தவரை ரொம்பவே கவனமா இருக்கணும். என்ன ஆகுது செலவு ஏதாகுதுன்னு தெரியாம மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் அதிகமா ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுல இருந்து எல்லாத்துக்குமே ஒரு ரிலீஃபாக இந்த கம்மிங் டைம் பீரியட் அப்படிங்கிறது இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. இருந்தாலும் தனிப்பட்ட ஜாதகம் மட்டுமே தான் எல்லா பலனை முன்னிறுத்தி சொல்லும் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.